கர்த்தருக்கு பிரியமானவர்களே, லோத்தின் மனைவியை குறித்து நான் வாசித்த ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். லூக்கா 17ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தேவ ஜனமே, எச்சரிப்பை அறிவிக்க வரலாறு நிறுத்தியிருக்கும் ஒரு நினைவுக்கல் தான் லோத்தின் மனைவி. காலா காலங்களாய் அவளது வாழ்க்கையால் அநேகர் எச்சரிப்படைந்திருக்கிறார்கள். முதலாவது, அவள் நீதிமானின் மனைவி. அவளது கணவனான லோத்தை குறித்து சோதோம் கோமோரா மக்களின் அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்து என்று 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆனால் லோத்தின் மனைவியோ தேவனால் நீதிகரிக்கப்பட தன்னை ஒப்பு கொடுக்கவில்லை. இரண்டாவது, அவள் தேவ தூதரை உபசரித்தாள். புளிப்பில்லாத அப்பங்களை சுட்டு தேவ தூதருக்கு விருந்து பண்ணினாள், உபசரித்தாள் என்று ஆதியாகமம் 19:3 சொல்லுகிறது. ஆனால் உபசரிப்பை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் என்பதை மறந்து போனாள். மூன்றாவது, அவள் சோதோமை விட்டு வெளியே வந்தாள். தேவனின் இரக்கத்தால் தேவதூதன் அவர்கள் கையை பிடித்து பட்டணத்திற்கு வெளியே அழைத்து கொண்டு வந்து விட்டான். ஆனால் அவள் உள்ளத்திலோ சோதோம் இருந்தது. விட்டுவிட்டு வந்த சோதோமின் ஆசை இச்சை இருந்தது. திரும்பி பார்த்தாள். இன்னும் அவள் கால் வலிக்க வலிக்க சரித்திரத்தில் உப்பு தூணாய் நின்று கொண்டே இருக்கிறாள். தேவ ஜனமே, லோத்தின் மனைவி நமக்கு ஒரு எச்சரிப்பாயிருக்கிறார். இன்றைக்கு நாம் ஆண்டவரால் நீதிமான் என்று சொல்லப்படும் அளவிற்கு வாழ்கிறோமா? நாம் நீதிமான்களாய் வாழுகிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். நாம் ஒருவேளை ஊழியர்களை உபசரிக்கலாம், ஏழைகளுக்கு உதவி செய்யலாம். இவை எல்லாவற்றை பார்க்கிலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல் முக்கியம். அந்த கீழ்ப்படிதல் நமக்குள்ளாய் இருக்கிறதா? அதாவது ஏதோ ஒரு காரியத்தில் அல்ல, ஆண்டவர் சொல்லுகிற எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிதல் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். மூன்றாவது, ஆண்டவர் விட்டுவிட சொன்ன காரியங்களை ஒருவேளை நாம் செய்வதிலிருந்து விட்டுவிட்டோம், ஆனால் சிந்தையிலிருந்து இன்னும் விட்டுவிடவில்லை என்றால் அதை தூக்கி எறிய அர்ப்பணிப்போம். லோத்தின் மனைவி நமக்கு எச்சரிப்பாய் இருக்கிறார். நாம் மற்றவர்களுக்கு எச்சரிப்பாய் இல்லாமல் முன்மாதிரியாயிருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.